ஹாய் ஹலோ வணக்கம், welcome back with கலியுக மனசாட்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பெண் பிள்ளைகளுக்காக ஒரு அழகான ஒரு பதிவை பதிவிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்றைக்கி நம்ம கலியுக மனசாட்சி சேனலில் பதிவிட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று என்ற பாடல் வரிகளை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனந்த யாழை மீட்டுகிறாள் என்ற அழகான ஒரு மெல்லிசை குரலில் பாடியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு அப்பாவுக்கும் ஒரு மகளுக்கும் ஒரு எந்த அளவுக்கு ஒரு பாச பிணைப்பு இருக்குங்கிறத மிகவும் அருமையான முறையில் பதிவிட்டிருப்பாங்க. இப்போது ஒரு பெண் பிள்ளையை பெற்று அதுக்கு அந்த முதல் நாள்லேருந்து ஏறத்தாழ ஒரு பதினேழு வருடம் அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கற்பனை திறனில் தன்னுடைய பெற்றோர் வளர்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம், ஒரு பருவநிலைக்கு அப்புறம் அந்த பிள்ளைகள் அவங்களுடைய அந்த உரிமையை பறிக்கும் விதமாக சில தவறான எண்ணங்கள், தவறான ஒரு பாதையில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ உள்ள காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி நிறைய பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு வயது, பதினெட்டு வயது அதிகபட்சமாக இந்த வயது இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் நிறைய விஷயத்த இழந்துக்கிட்டு வராங்க. தனக்கான பாதை சரியான பாதையான்னு கூட தேர்ந்தெடுக்க தெரியாத சில தற்குறி நாய்களால் தவறான பாதைக்கு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அது அந்த அந்த ஒரு பருவநிலையில் வர்ற மாற்றம்தான். ஒரு பொண்ணோ ஒரு பையனோ டீனேஜில் தன்னை சரியான முறையில் வழி நடத்திக்கிட்டால் டீஏஜில் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கவும் யாராலும் முடியாது. ஆனால் தன்னை டீனேஜில் சரியான முறையில் வழிநடத்தி செல்லக்கூடிய பெற்றோர்களை சரியாக மதிக்காமல், அவங்க செய்த தியாகத்தை நம்ம மனசில் ஏற்றுக்காமல் அவங்க செய்கிற தவறு என்னென்னா இந்த மாதிரி காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது அந்த நிலையில் வரக்கூடிய ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ்ன்னு அந்த சயின்ஸ்லேயே சொல்லுவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நகர்வை நகரணும். நாம் என் நம்மளுடைய பெற்றோர் எதற்காக நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருக்காங்க, என்ன காரணத்துக்காக நம்ம படிக்கிறோம், நம்ம படித்து என்னவா ஆகணுங்கிற எண்ணம் நம்ம மனசில் மிக தெளிவான முறையில் இருந்தால் தான் நமக்கு அது சால சிறந்த ஒரு வாழ்க்கையை அமையறதுக்கு நாமளே ஒரு வழிகாட்டியாக இருப்போம். பெற்றவங்க உங்களை குழி தோண்டி புதைக்கிறதுக்காகவோ இல்லை உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சீரழியணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காகவோ உங்களை அந்த பதினேழு பதினெட்டு வருடமாக அவங்க வளர்க்கலை. தன் பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கையை நினச்சி ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு நாளும் அந்த சிந்தனைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிறாங்க. நினச்சி பாருங்களேன், தான் பெண் பிள்ளையை பெற்றெடுத்தாலும் ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாலும் அந்த குழந்தைய எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் வந்து வளர்த்து விடணுங்கிற எண்ணம் இங்கே நிறைய பெற்றோர்களுக்கு யாருக்கும் இல்லாமல் கிடையாது.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிள்ளைக்கு எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எல்லா விஷயத்தையும் பெற்றவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருந்து அவங்க எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம், தன் பிள்ளை சரியான பருவநிலையில் அந்த சரியான ஒரு காலகட்டத்தில் திருமணம் செய்து வைக்கிறதுக்கு மட்டும் அந்த உரிமையை ஏன் நீங்கள் பறிக்கிறீங்கிறது புரியலை. எல்லா விஷயத்தையுமே அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறீங்க, எல்லா விஷயத்தையுமே அவங்களுக்காக நீங்கள் ஒத்துக்கிறீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு இந்த நேரத்தில் தான் இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியாதா? தன் பிள்ளைக்கு கல்யாணம் ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் பிள்ளை வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கணும், கண் கலங்கி நம்மள்ட்ட திரும்ப வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காதா? நீங்கள் செய்கிற தேர்வு மட்டும்தான் சரியாக இருக்குமா? பெற்றவர்கள் செய்கிற தேர்வு சரியாக இருக்காதா? ஏன் அந்த எண்ணம் இருக்க மாட்டேங்குது? பெற்றவங்கள்ட்ட இருந்து அனைத்து விதமான எதிர்பார்ப்பும் உங்களுக்கு வேணும், அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு வேணும். ஆனால் அந்த சின்ன ஒரு ஆசையை கூட உங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுக்காக அவங்களால செய்ய முடியாதா? மனசை மாற்றிக்கங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து இப்போ ஏறத்தாழ ஒரு பத்து வருடமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெண் பிள்ளைகளை சீரழிஞ்சு போய் வீட்டில் முடங்கி கிடக்கிற ஒரு நிலையில் இருக்காங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தயவு செய்து சொல்கிறேன், பெற்ற பெற்றவர்களை வந்து மதிங்க. பெற்றவங்க என்ன சொன்னாலும் நம்ம வாழ்க்கையுடைய நலத்துக்காக அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. மேலே மேலே அவங்கள துன்புறுத்தாதீங்க. சமுதாயத்தில் பல மனிதர்களுக்கு முன்னாடி அவங்கள அவமானப்படுத்தாதீங்க, அவங்கள தடை குனிய வைக்காதீங்க. நீங்கள் வளர்ந்து அவங்களுக்கு நல்வழி காட்டி உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு அவங்கள வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கறத விட இந்த ஒரு சின்ன ஒழுக்கத்தை நீங்கள் கடைபிடிச்சாலே உங்களுக்கு அவங்க மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தோஷத்தை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் அர்த்தம். தயவு செய்து ஒரு ஆகச்சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவோம் அப்படின்னு இங்கே பல பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே ஒரு எண்ணத்தில் இந்த சேனலை ஆரம்பித்ததுக்கு காரணமும் அதுதான், வேறு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. சமுதாயத்தில் ஒரு புரட்சியை கொண்டு வரணும், ஒரு நல்ல ஒரு எதிர்கால சிந்தனையோடு வளருவோம்னு சொல்லி பெண் பிள்ளைகளை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.